போகாத முடிவரே, நாம் யாரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் இப்பொழுது? அந்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன், அந்த அருகரை கோவிந்தன், அவரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
இப்போது அவருக்கு காணிக்கை சென்று பண்ண வழியா நீ சென்று வாங்கி வா.
ஆமாம்.
கோவிந்தா கோவிந்தா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
காணிக்கு போடுங்க ஐயா.
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையில்
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையில் ஊற்றி வைத்தேன். உன் மனம் உருகிறதே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிறவே பாடி வந்தேன்.
பாடி வந்தேன், ஏழு மலை ஓடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மனத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மனத்தினை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைப்பது கீதை
உரைத்தது கீதை என்னும்
உணர்ந்தவர் வாழ்வினையே நிச்சயமே அதை
உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் சீனிவாசா ஏழி மலைவாசா. ஹரிஹரி நாராயணம்
ஹரி ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி கோவிந்தா
நாராயணகிரி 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 கோவிந்தா. நாராயணகிரி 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 கோவிந்தா. நாராயணகிரி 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 கோவிந்தா. நாராயணகிரி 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா
ஏய் வராங்க வராங்க.
கோவிந்தா நாராயணா தேவ ஐயா.
ஏய் வராங்க. கோவிந்தா கோவிந்தா.
ஏய் ஏடா அதோ ஒருத்தங்கிறான் பாரு, யாரோ ஒருத்தன் போய் வாங்கலான்னு.
போடுறா. ஆ இன்னும் ஏய் அதோ
கோவிந்தா கோவிந்தா
ஏடாச்சே
ஏய்
என்னடா இது? நான் அடிக்கும் போது அவன் நவுந்துட்டான்டா. மக்காலா ஓய், இன்னைக்கு உன்னை நான் புச்சி புச்சி எடுத்துறேன். இந்த புடுறா. இதான்டா தடுக்கிறேன்.
குழந்தை பசங்க பாருடா.
ஏய்!
ஏய் ஏய்
அட பாவி, அவனை அடிக்கும் போது நான் கெட்டில் அடிச்சுக்கிறேன்டா.
கிணத்துல அடிச்சீங்க
பாப்பா கலங்கிட்டாலே.
பாப்பாவா?
ஐயோ, கண்ணு உள்ள இருக்கிற பாப்பாடா.
ஏய் ஏய் போடா போடா டேய் டேய்
ஐயோ, கோவிந்தா அங்க எங்கடா இருக்கிறான் கோவிந்தா?
போடு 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 போடு.
ஆபரேஷன் பண்ண உடம்பு சரியில்லையான்னு பாக்குறேன்.
ஏய் ஏறா மேல ஏறா மேல.
ஒரு அடியாவது வாங்கிக்க.
தாய் தாய்
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா நாராயணா கோவிந்தா.
போதும் போதும்.
ஆமா, நீங்கள் யார் என்று தெரியவில்லை. எதற்காக எங்களோட பூஜை கருத்துக்கு சட்டை கொண்டு எங்களை வாட்டி வச்சுக்கிறீங்க?
அடா பாருங்க, நெத்தில பாருடா, நாமத்தை பாருங்கடா பாருங்க.
அதான் யாரா? ஆ
எல்லாம் பெருமாள் கோயில் யானைக்கு பெருமாள் கோயில் யானைக்கு போட்டு வச்சுக்கிற மாதிரி போட்டு வச்சுக்கிறான் பாரு.
அட பாருங்க, சைவத்துக்கு வச்சு தள்ளிக்கிறானுங்கடா அவனுங்க.
ஒருவேளை காணிகள் நவுந்து ஒரு மாதிரி
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா நாராயணா நாராயணா.
டாய் டாய் டாய், குடுறா பாருங்க.
யாரவா? கோவிந்தவா கோவிந்தவா கோவிந்த
சொல்லாதடா.
டேய் சொல்லக்கூடாது.
சொல்லு. போடுவா ராஸ்கல்.
யார் தெரியுமா வந்திருப்பது யார் என்று கேட்கிறார்.
ஐயா ஐயா, ஹரி என்று சொல்லக்கூடாதா?
யார் அவன் வந்திருப்பது யார்?
ஏய் சொல்லாதடா. அரின்னு சொல்றதால நீ சோரின்னு சொல்ற.
டேய் கம்மியா வந்திருப்பது யார் என்று கேட்கிறார்.
யாரையா நீங்கள்? யார் நீங்க?
தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன்.
ராவணேஸ்வரனா?
நாங்க யார் தெரியுமா?
கிடையாது.
ஏய், நாங்க யார் தெரியுமா?
ஆமா
ஆமா,
நான் தான் மந்திரி மகோதரன்.
ஐயா, இவர்கள் யாரு?
நாங்க யார் தெரியுமா? இருவரும் மந்திரி மகோதரன்.
ஆகதாவே.
ஆமா.
நீங்க தானே? ஆமா, நாங்க ராவணனை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருக்கும் 10 சிறை சொல்லுவாங்க, 1 இருக்கு, மிச்சம் 9.
யார் ஒன்பதா?
ஐயோ,
ஒன்பதா?
9 சிரம் எங்கே?
நீ தான் பாயிண்டோட பேசுற.
இல்லையா, மிச்சம் 9 சிறை எங்க போயிருக்குன்னு கேட்கிறேன்.
பாயிண்ட் படிக்க கொடுத்திருக்கிறோம். பாயிண்ட்
ஆமா, ராவணனுக்கு 20 கரம் சொல்லுவாங்க,
அந்த
ஆமா.
2 இருக்கு, மிச்சம் 18 எங்க போயிருக்கு?
2 இங்க இருக்கு, 18 கரம் பெரிய கரம் போயிருக்குது.
18 அது சுலபமா செய்யலாம்.
ஏய், அப்படி இல்லடா, 18 கரம் எங்க போய் தெரியுமா?
ஏண்டா அபிஷேக்,
ஊருக்கு ஊருக்கு குரு பவுஸ் கொடுத்துக்கிறாங்க. அது சென்டரிங் முட்டை கொடுக்க எடுத்து போய்க்கிறாங்க.
ஓ ஆமா, முட்டு முட்டு கட்டு போகிறாங்களா?
ஏண்டா அபிஷேக்,
அடுத்தடா போடு. டேய்
நான் பிளஸ் 2.
ஏண்டா ராவனுக்கா 10 சிரம் என்பார்கள். 10 சிரத்தில் உள்ள பற்கள் எத்தனை?
எத்தனை? 32.
ஒரு சிரத்திற்கு 32 பற்கள்.
ஆமா,
10 சிரத்துக்கு எத்தனை பற்கள்?
10 ஜாய் 10 சீட்டுக்கு எத்தனை பேர் சொல்றா?
10 சித்தியா?
ஏய், தமிழ்நாட்டில் சொல்ல தெரியாது.
10 32. இது சொல்லுது ஒரு பாலு 32, 10 10 32 சொல்லிட்டு மாட்டான் கம்நாட்டி.
டேய் முனிவர்களே, டேய் புரியுதா பாவி?
கணக்குல நான் புலிடா. புலி புலி.
தாய் முனிவர்களே, என்னை பார்த்து நான் தான் தெய்வம் என்று வணங்க வேண்டும்.
ஐயா என்னது?
ராவணேஸ்வரனை தெய்வம் என்று சொல்ல டேய் சொல்லுங்களா? நான் உங்க
உங்களை பார்த்து
அது மட்டும் இல்ல,
ஒருத்தர் ஒருத்தர் உங்க பேரை சொல்லுங்க, அதுக்கப்புறம் வணங்க.
என்னுடைய பெயரா?
சொல்லு, உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பெயர் தானே
சொல்லு.
சொல்லு.
உங்களுக்கு தெரிந்த பிறகு நான் சொல்கிறேன்.
ஐயா, என் பேர் தானே யோகானந்த முனிவர்.
நீ யோகிமானவன் தான் இருப்ப போலக்குது.
யோகானந்த முனி.
சரி பரவாயில்ல, வா.
ஒதுங்க ஒரு பரவ நீ உன் பேர் சொல்லு.
அடுத்து அடுத்தபடி
ஏண்டா அம்பி, என்ற பேரை கேட்கிறோ?
இது வெம்பி போயிருக்கும்.
போகானந்த முனிவர்.
ஊர் சோறு உனக்கு ஒத்துக்குதுடா டேய், எங்களுக்கு எலும்புல போய் சொல்லிக்குதுடா.
போகானந்த முனிவர். அடையப்போ.
மோகானந்தரா நான் பிளஸ் 2.
ஏண்டா அபிஷேக், எந்த பேரை கேட்கிறேன்?
இல்ல.
நான் தான் நித்யானந்த முனிவர்.
அடா
திரும்பி வருஷமா எங்க தான் படிங்கிற என்ன கேஜி ஆச்சு தெரியல. குமுற வச்சுட்டேடா உலகத்தையே. குமுர்ந்து ஆடி அசைந்து மொத்தம் அப்படியே மறந்து போய் கிடக்குறோம். ஏய், பேரு வைக்கிறது வைக்கிறீங்க, இந்த மாதிரி பேரை வச்சுக்கணும் ஊரை ஏமாத்துறீங்க.
ஏன் போடுறான்?
பச்சரிசி வசூல் பண்றானுங்க, துட்டு வசூல் பண்றானுங்க, சும்மா வருமா காசிய?
அதானே போடு.
அங்க போய் போய் ஊடு தேடி போய்
கோவிந்தா
ஐயா ஒருத்த பேரை சொல்லிட்டா
பார்த்தாயா?
ஐயா, உங்கள் பெயரை நாங்கள் சொல்ல வேண்டுமா?
அப்படி சொல்லாத, எஜமானுடைய பேரை சொல்லணும்.
ஆமா.
எங்களுடைய பெயரை சொல்ல முடியாது.
அதே
ஏன் தெரியுமா? அந்த ஹரிஹரி நாராயணன் கோவிந்தன் அவர்
ஏய் ஏய் ஏய்,
நித்ரா நித்ரா, அரிகரியா கோழிகரியா?
பெயரை தவிர
ஓய்,
டேய்
அந்த சீமை என்ன நாராயணன் பேரை சொல்றான்,
ஸ்ரீமன் நாராயணன் பெயரை தவிர
டேய், அந்த பச்சோந்தி பயலை சொல்ல வேண்டுமா?
அதான்
அவர் பேர் தான் நாவில் வரும்.
சொல்லக்கூடாது.
அப்ப ராவணேஸ்வரன் தெய்வம் என்று
சொல்ல முடியாது.
முடியாதா?
சொல்ல
அது மட்டும் கிடையாது, என்னுடைய ஆண்டவன் தூணிலும் இருப்பான், இரும்பிலும் இருப்பான், பொன்னிலும் இருப்பான், வெண்ணிலும் இருப்பான்.
அடா அடா
அவங்க ஆண்டவன்
அடா அடா,
பார்த்தாயாடா?
ஐயா அங்க இருப்பானா இங்க இருப்பானா தூண்டிலும் இருப்பானா?
தூணில்
ஆனா அப்பதான் குஞ்சு விட்டுக்குது.
தோண்டி புள்ளியா?
புது மழை பெஞ்சது அவங்கவுங்க டக்குனு ஏழை
தூண்டில்
டேய்
ஏழை மாட்டை கொண்டாந்து விடுறாங்க.
இல்லடா, தூணில் தூணில் இருப்பான்.
தோணி டேய் டேய் முனிவனே,
தூண்டில ஏமாத்தி பார்த்தேன்.
ஐயா
எங்க சித்தப்பா டெய்லி அதான் வேலை.
ராவணேஸ்வரனை தெய்வம் என்று சொல்ல முடியுமா முடியாதா?
சொல்ல முடியாது, முடியாது, முடியாது.
சொல்ல முடியாதா? ஆண்டவனே திடவே.
நண்பர் சொல்ற விஷயம் சொல்லணும். நண்பர் சொல்ற விஷயம் சொல்ல
கோவிந்தா, குற்றம் நான் செய்தேனா கொற்றவரே ஐயா, என்ன தவறு செய்தேனா?
டேய் முன்னவர்களே, டேய் வாங்கடா வாங்கடா சொல்றோம்.
ஏங்கி வாடலாவேனா? பாவம் என்ன செய்தேனா? பையனேனா? என்ன தவறு செய்தேனா?
என்ன தவறு செய்தேனா? எண்ணி வாழலானேனா? பாவம் என்ன செய்தேனா? பையே கலானேனா? என்ன தவறு செய்தேனா?